என்னை நன்றாய் இறைவன் படைத்தான் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே அப்படின்ற இந்த வரிகள் வந்து பார்த்திங்கனாக்கா திருமூலர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய உடலை விட்டு கூடு விட்டு கூடும்பாயும் அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தருடைய உடம்புல மாறி போகும்போது சிவபெருமான் அவருடைய உடலை வந்து மறைச்சிடுவார். அந்த மறைத்த பிறகு இறைவனை பார்த்து கேட்பார். கேட்கும்பொழுது, ஐயா நான் இப்போ எந்த உடலை விட்டு நான் எந்த உடலை என்னுடைய ஜீவத்தை நான் வசிக்கிறது அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், கூடு விட்டு கூடு பாயும் யோகத்தினை கற்றுக்கொண்ட திருமூலரானவர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒருத்தருடைய உடம்புல மாறுவதற்காக அவருக்கு உதவி செய்வதற்காக தன்னுடைய உடம்புலேருந்து அவருடைய ஆன்மாவை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மாற்றிடுவார். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமூலருடைய உடலை வந்து பார்த்திங்கனாக்கா சிவபெருமான் வந்து மறைச்சிடுவார். அப்போ மீண்டும் வந்து சிவபெருமான் கிட்ட வந்து திருமூலர் கேட்பார், ஐயா நான் எப்படி என்னுடைய உடலை நான் அடைவது, எனக்கு எப்படி இதுக்கு மேலே என்னுடைய வழி அப்படின்னு சொல்லிட்டேன்னு, நான் ஒரு உதவி தானே செய்ய போனேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னு. அந்த சமயத்தில் சிவபெருமான் சொல்லுவார், நீ வந்து தமிழ் செய்வதற்காக நீ இப்போ இனிமேல் உன்னுடைய அவதாரம் எடுக்க போகிற, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தமிழால் நீ நிறைய பாடல்களை பாடணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவார். அப்படி பாடப்பட்டது தான் பார்த்திங்கன்னா திருமந்திரம் பாடல்கள். 3000 பாடல்கள் 3000 வருடங்களில் எழுதப்பட்ட பாடல்கள். ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு பாடல்ன்ற வீதம் 3000 வருடத்திற்கு இறைவனுக்கு அர்ப்பணம் செய்த திருமூலர். இப்படி தமிழானது வந்து பார்த்திங்கனாக்கா சைவத்தோட தொடர்பு கொண்டுள்ள அந்த தமிழ் எந்த வகையில் எப்படியெல்லாம் சைவத்தோட தொடர்பு கொண்டுள்ளது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த சைவத்தமிழ் புதிய சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். சைவத்தமிழ் இந்த சேனல் வழியாக பார்க்க போகிற நால்வர் பெருமக்களை தான் நம்ம முதல்ல நம்ம வணங்க வேண்டியது உள்ளது. இப்படி முதலானவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடியவர் திருஞான சம்பந்தர். திரு என்பது எம்பெருமான், ஞானம் வந்து பெற்ற ஞானம் பெற்ற ஒருவர். இந்த ஞானத்தை பெற்ற ஒருவரும் திருவோடு கனெக்ட் ஆகி எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது தான் சம்பந்தம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்பந்தம்? இதுதான் திருஞான சம்பந்தம். திருஞான சம்பந்தர் யார்? ஞானப்பால் உண்டவர். ஞானப்பால் உண்டு பால் கொடுத்து தோளுடைய செவியனை பாட வைத்தவர். திருஞான சம்பந்தால் பாடப்பட்ட எத்தனையோ பாடல்கள் உண்டு. ஆனால் நம்முடைய பூமி கடவுளாகிய திரு அண்ணாமலையாரை பாடிய உண்ணாமலை உமையாள் உண்ணாகிய ஒருவன், இந்த பாடல் அனைவரும் மிகவும் அறிந்தது. அந்த 4 வரிகள்.
உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம்
இப்படி ஞானசம்பந்த பெருமானால் பாடப்பட்டது இந்த அண்ணாமலையார் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பதிகம். இப்படி ஞானசம்பந்த பெருமானால் எத்தனையோ பாடல்கள் எத்தனையோ வகையில் பதிகங்களாக பாராயணமாக நம்ம சைவத்தோடு தொடர்பு கொண்டிருந்தாலும், அடுத்து இவருடைய 6ஆம் நூற்றாண்டு காலத்திலே இன்னொருவர் உருவாகிறார். அவர் தான் திருநாவுக்கரசு பெருமான். திருநாவுக்கரசு பெருமான் வைராக்கியத்தை உடையவர், அதி வைராக்கியத்தை உடையவர். திருக்கைலாயத்தை நோக்கி அவருடைய பயணம். இந்த பயணம் யாராலும் மறக்க முடியாதது. மற்றவர்களை எம்பெருமான் ஆட்கொண்டது விதமும் திருநாவுக்கரசு பெருமானை ஆட்கொண்ட விதமும் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமானது. திருநாவுக்கரசு பெருமானை மட்டும்தான் எம்பெருமானை நோக்கி வந்து திருக்கைலாயத்திற்கு சேர்த்து கொண்டது. திருக்கைலாய பயணம், அவருடைய திருக்கைலாய பயணம்ன்றது மிகவும் வெறித்தனமானது அப்படின்னு சொல்லலாம். திருநாவுக்கரசு பெருமானுடைய திருக்கைலாய பயணமானது போயிட்டுருக்கும் பொழுது ஒரு பீரியடுக்கு மேலே அவரால் நடக்க முடியாது. அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஊர்ந்து செல்வார். ஊர்ந்து செல்லும்போது பார்த்திங்கன்னா அவருடைய தோல், எலும்பு, ரத்தம் அத்தனையுமே உதிர்ந்து ரோட்டில் தேய்ச்சி தேய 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 அவர் போயிட்டுருக்கும்போது அந்த வைராகியம் சிவபெருமானையே இறங்க வைத்தது. அங்கிருந்து திருவையாறு கமலாலய குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூழ்கி எழு, அங்கு உனக்கு திருக்கைலாய காட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அங்கு மறைந்தவர் இங்கு எழுந்தார். இங்கு எழும்பொழுது அங்கு கிடைக்கப்பட்ட காட்சி தான் திருவையாறு திருக்கைலாய காட்சி. ஆம், கூற்றாயினவாறு கூற்றாயினவாறு எனும் பதிகத்தை பாடி முதல் முதலில் தேவார பாடல்களுக்குள் நுழைந்தவர் திருநாவுக்கரசு பெருமான். திருநாவுக்கரசு பெருமானால் எத்தனையோ பாடல்கள் பாடப்பட்டுள்ளது. இந்த பாடல்கள் அத்தனையும் செய்யுட்பா வகையினை சேர்ந்தது. திருநாவுக்கரசு பெருமானால் பாடப்பட்ட எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் இதில் மிகவும் மிகவும் எல்லாருக்கும் பிடித்த பாடல் அங்கமாலை. அங்கமாலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாடலானது பார்த்திங்கனாக்கா தன்னுடைய உடல், அதாவது ஒரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு செல்லும் பொழுது பூமாலை கொண்டு செல்ல போகிறான். ஆனால் அந்த பூமாலை கொண்டு செல்ல போகின்ற போது எடுத்து செல்ல முடியாத அடியார் பெருமக்கள் எத்தனையோ பேர் உள்ளனர். அவர்களை எடுத்துக்கொண்டு செல்லும் ஒரே ஒரு மாலை பாமாலை. அந்த பாமாலை பார்த்திங்கன்னா திரு அங்கமாலை. அந்த அங்கமாலையிலிருந்து முக்கியமான ஒரு மூன்று வரி.
உற்றார் யாருளரோ, உற்றார் யாருளரோ, உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் யாருளரோ. இருமாந்திருப்பன் கொல்லோ ஈசன் பல்கணத்தென்னப்பட்டு சிறுமானேந்திதன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்பன் கொல்லோ தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடொண தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன்.
ஆம், உண்ணாமுலையார், அண்ணாமலையார், உண்ணாமலை உடனுறை அண்ணாமலையாரை தான் இங்கு அவர் சொல்லப்படுகிறார். அங்கு நான்முகனும் திருமாலும் காண முடியாத அந்த உருவினை நம் உள் நாம் காண்கிறோம் அப்படின்பதை தான் திருநாவுக்கரசு பெருமான் இந்த பதிகத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவார். திருநாவுக்கரசு பெருமான் இவர் 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவரால் எத்தனையோ பதிக பாராயணங்கள் பாடப்பட்டுள்ளது. இதுவும் தமிழுக்கு மிகவும் மிகவும் அழகு சேர்ப்பவை. செய்யுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் முதல் முதல் திருத்தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்லி தாண்டகங்கள் எழுதக்கூடிய ஒரே ஒரு பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் தான். திருநாவுக்கரசு பெருமானை பற்றி பார்த்தோம். அடுத்தது சுந்தரர். சுந்தரர் 9ஆம் நூற்றாண்டில் வந்தவர். ஆம், சுந்தரர் அழகுக்கேற்றவர் சுந்தரர். அணுக்கு தொண்டர், பெருமானுடைய அணுக்கு தொண்டர். திருநீற்று திருநீர் எப்பவும் கையில் ஏந்தி வைத்துள்ளவர். எம்பெருமானுக்கு திருக்கைலாயத்தில் பக்கத்து துணையாக இருப்பவர், நண்பராகவும் இருந்தவர். இப்படி சுந்தரரால் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் நடந்துள்ளது பூமியில். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அடியாருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடியாருக்கு அனைவரும் தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அடியாருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வைத்து அதற்காக பதிக பாராயணம் திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தொண்ட தொகையை பாட வைத்தவர், அந்த பெருமை யார் சேரும் அப்படின்னா சுந்தரருக்கு தான். இந்த திருத்தொண்ட தொகை தான் பெரிய புராணத்துடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். எம்பெருமானால் எடுத்து கொடுக்கப்பட்ட தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கும் அடியே. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுந்தரருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இடத்துல வந்து சிவபெருமானே அடி எடுத்து கொடுத்துருப்பார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் முதல்ல வந்து அவருடைய திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடைப்படுத்தி மண்ணின் மேல் என்னை சுற்றமினால் பாடுக அப்படின்னு சொல்லி இறைவனால் பாடப்பட்டு ஆர்டர் கொடுத்தவர் சுந்தரருக்கு. அப்படி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே சிவபெருமான் தான் நம்ம ஆட்கொண்டார் அப்படின்ற தெரிஞ்ச உடனே முதல்ல எடுத்தோடனே என்ன பாட்டு பாடணும் அப்படின்னும்போது, நீ என்னை இந்த மாதிரி என்னை கல்யாணத்தில் வந்து என்னை எடுத்து போய் நீ என்ன பித்தனா அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த சுந்தரர். அந்த சொல் பித்தா என என்று என்ன பாடு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரல்மீண்டர். விரல்மீண்டர் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரில் வந்து பார்த்திங்கனாக்கா தேவாசிரிய மண்டபத்தாண்ட வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களை சுந்தரர் வந்து வணங்காமல் உள்ளே போயிடுறாரு அப்படின்றதுக்காக உடனே வந்து பார்த்திங்கன்னா விரல்மீண்டருடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சுந்தரருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே எம்பெருமானால் பாட வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பதிகத்துடைய முதல் அடி தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிகம், இந்த வரி தில்லைவாழ் அந்தணத்தம் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி இந்த வரியை எடுத்து எம்பெருமான் கொடுக்க அதிலிருந்து அந்த பாடல்கள் மொத்தம் 63 நாயன்மார்களை பற்றி அவர் அழகாக ரொம்ப ரொம்ப அழகாக எடுத்து பாடியிருப்பார். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு 8 வரிகளை வந்து நம்ம இங்கே பார்க்கலாம்.
பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் எல்லாருக்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கு அடியேன், ஆரூரனாரூரில் அம்மானு காலே.
அதாவது 63 நாயன்மார்களை பாடினது ஒரு பக்கம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு அப்பாலும் நடக்க போகிற அத்தனை விஷயங்களுக்கும் சேர்ந்து, அதாவது பக்தராய் பிறந்த எல்லாருக்கும் அடியேன், எம்பெருமானை பாடக்கூடியவர்களுக்கு அடியேன், திருவாரூரில் பிறந்தவருக்கும் அடியேன், சித்தத்தை எப்பவுமே சிவன்பால வைத்தவங்களுக்கு அடியேன், முப்போதும் 3 வேளையும் திருமேனி எம்பெருமானோட திருமேனியை தீண்டுவார்களுக்கு அடியேன். அதனால தான் கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் அவங்க வந்து சுவாமியை தீண்டுவார்கள், அவருடைய கையால் திருநீர் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லணும், அதனால தான் சொல்லிடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்பாலும் அடிச்சார்ந்த அடியாருக்கும் அடியேன், இதுக்கு மேலே வரப்போகிற அத்தனை அத்தனை அடியார்களுடைய திருவடிகளுக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே, இந்த எம்பெருமானுக்கு நானும் ஒரு ஆளாக இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சுந்தரர் வந்து சொல்லுவார். இப்போ நம்ம சுந்தரரை பற்றி பார்த்தோம். சுந்தரருக்கு அடுத்தது மாணிக்க வாசக பெருமான். மாணிக்க வாசக பெருமான் அவர் வந்து என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல. 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பார்த்தீங்கன்னா மற்ற மூவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகரை பற்றி பாடியிருப்பாங்க. ஆனால் மாணிக்க வாசக பெருமான் மட்டும் பார்த்தீங்கன்னா விநாயகரை பற்றி பாடியிருக்க மாட்டார். இது ரொம்ப இது வரைக்கும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியாது. நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதுக்கடுத்தது எல்லாரும் வந்து சந்தோஷமாக சிரித்து எத்தனையோ ஒரு மூமெண்ட்ஸில் வந்து எம்பெருமான் அடையிறதுக்கான அத்தனை விஷயங்களையும் அவங்க பாடியிருப்பாங்க மற்ற மூவர் பெருமக்கள். ஆனால் மாணிக்கவாசகர் பெருமான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அழுது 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 அவர் திருவடியை எப்படியெல்லாம் பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துருப்பாரு. ஆனால் அவருடைய பதிகங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா மாணிக்கவாசகர் பெருமானுடைய பதிகங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களுக்கும் எடுத்துக்கலாம், மற்ற விஷயங்களுக்கும் அதை எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கும் உண்டு அதுக்கும் உண்டு, இல்லைன அல்லன உள்ளன கொண்டு அத்தனையும் எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ மாணிக்கவாசக பெருமான் அவருடைய, அதாவது ஒரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா அவர் பதிக பாராயணம் பண்ணிகிட்டே வர்றாரு. பதிக பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது அவர் எத்தனையோ காலமாக பதிக பாராயணம் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கிற சமயத்தில் 32வது வரியில் நம்முடைய ஆன்மாவானது இறைவனுடைய திருவடியை சேரப்போகுது அப்படிங்கிறத முன்னமே அவர் அறிந்து 32வது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. அதாவது 32வது வரியிலேயே அவர் எம்பெருமானுடைய திருவடியை சேரப்போறார் அப்படிங்கிறத முன்னமே அவர் எழுதியிருக்காருன்னா அது எவ்வளோ ஒரு அதிசயம் தெரியுங்களா? அந்த அதிசயத்தை இவர் செஞ்சிருக்காருன்னா அது ஒரு பெரிய அது வந்து பாராட்டுவதற்கெல்லாம் நமக்கெல்லாம் அருகே கிடையாது. ஆனால் அதை நம்ம வந்து இப்படி ஒரு மனுஷன் இருந்திருக்கார் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அதே வந்து மாதிரி பார்த்தோம்னா சைவ பெருமக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஐயா ஐயா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஐயா அப்படிங்கிறதுக்கான அந்த கருப்பொருள் ஐயா ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐயா அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து உருவானது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை இங்கே சொல்லியே ஆகணும். இன்றைக்கி சைவ பெருமக்கள் எல்லாருமே ஐயான்னு தான் சொல்லி எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிடுவோம். அது எம்பெருமானா நினைத்து ஒவ்வொரு அடியாரையும் ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுறோம். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா ஐயாக்கான முழு பொருள். ஸோ இந்த இடத்துல ஐயாவை பற்றி நான் உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாரும் சொல்லாத இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். 32வது வரியை பற்றி தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. 32வது பதிகத்தை பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. 32வது பதிகத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூட்சமாக ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், கலந்து அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி கலந்து அப்படின்னு முடிப்பார். இது ரொம்ப எவ்வளோ ஒரு அந்த வார்த்தைகளை எப்படி அவர் எடுத்து அந்த இடத்துல எப்படி அதை முடித்து அந்த 32க்கும் அவருக்கும் உண்டான தொடர்பை எப்படிலாம் காமிக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸோ சொல்லிகிட்டே வரணும்னா சிவபுராணத்தை, திருவாசகத்தை பற்றி, மாணிக்கவாசகர் பெருமானை பற்றி சொல்லணும்னா அது தனியாக ஒரு எபிசோடு எடுக்கலாம். அந்த அளவுக்கு அவரை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக நம்ம காரைக்கால் அம்மையார்கிட்ட வருவோம். காரைக்கால் அம்மையார் காரைக்கால் அம்மையார் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பதிக பாராயணங்கள் அப்படிங்கிற ஒரு வழி, அந்த பண் தொகுப்பு, அந்த தொகுப்பு வழியாக கொண்டு வந்தவங்க அப்படி தான். அதுக்கடுத்து வந்து இன்னொரு விஷயம் சொல்லலாம். முதல் முதல்ல இசைக்கருவிகளை கொண்டு பதிகங்களை வந்து உருவாக்கியவர், இசை கோர்வைகளை கொண்டு, அதே மாதிரி நிறைய இசை வாத்தியங்களை கொண்டு பதிக பாராயண இசை வடிவம் அமைத்தவரும் நம்ம காரைக்கால் அம்மையார் தான். இதற்கு சாட்சி இருக்குங்க. 11வது திருமுறையில் வந்து பார்த்திங்கனாக்கா திரு ஆலங்காடு மூத்த திருப்பதிகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 8வது 9வது பாடல்கள்னு நினைக்கிறேன். அந்த பாடலில் வந்து போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எந்தெந்த மாதிரியான இசைக்கருவிகளை உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த காலகட்டத்திலேயே அவங்க வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இசைக்கருவிகள் இன்றைக்கி நேரத்து இல்லைங்க, ஆதியிலேயே இருக்குது அப்படிங்கிறதுக்கும் ஒரு சாட்சியாகவும் இங்கே இருக்குது. இப்படி இப்போ சைவம், இப்போ வாங்க சைவத்துக்குள்ளே போவோமா? இத்தனை நேரம் படித்தது திருமுறைகளை பற்றி. திருமுறைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா சிவபெருமானுடைய கண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் நான் இங்கே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எம்பெருமானை பற்றி ஒவ்வொரு முறையும் பாடி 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 எம்பெருமான் இப்படி, எம்பெருமான் அப்படி, எம்பெருமான் இவ்வாறு அவ்வாறு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை மெருகேற்றிக்கிட்டே போனது அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா திருமுறைகள் தான். இந்த திருமுறைகள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவரை பற்றி சொல்லி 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 அவர் இப்படி அவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு அழகு சேர்த்து சேர்த்து அதிகாரமாக அவருக்கு அமைஞ்சது தான் இந்த திருமுறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ இந்த வகையில் எம்பெருமானுடைய அழகு இன்னும் அதிகமானதுக்கு காரணம் இந்த திருமுறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ திருமுறைகள் அப்படின்றத பற்றி நான் வந்து என்னால் தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஒரு நால்வர் பெருமக்கள் தான். இது இல்லாமல் 27 தொகையாசிரியர்கள் இருக்காங்க, இன்னும் சந்தான குரவர்கள் இருக்காங்க, சமய குரவர்கள் பற்றி பேசியிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. இன்னும் இது மட்டும் இல்லாமல் நிறைய தலைப்புகளை நம்ம பேசணும். நிறைய தலைப்புகளை சிவத்தை பற்றியும் சமயத்தை பற்றி, சைவ சமயத்தை பற்றியும் நாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனும் வந்து பார்த்திங்கன்னா பக்தி அப்படிங்கிற நெறியில் இருக்கும்பொழுது மட்டும்தான் மனிதன் மனிதனாக இருக்கின்ற மனிதத்தை வளர்க்க முடியும். ஆனால் பக்தி நெறி இல்லாத சமயத்தில் மனிதன் வந்து பார்த்திங்கன்னா மிருகமாக மாறுறான். மிருகமாக மாறும்பொழுது அவன் மூர்க்க செயல்களுக்குள்ள நுழையிறான், தவறுகள் செய்யறதுக்கு கொஞ்சம் கூட அஞ்ச மாட்டான். ஆனால் பக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவன் எந்த மதமாக இருக்கலாம், எந்த சமயமாக இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் மேலே பக்தி நெறியில் இருந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா மனிதன் மனிதனாக இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த சைவத்தமிழ், இந்த தமிழுக்கும் சைவத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன அப்படிங்கிறதையும் நாம் இந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இது மேலும் மேலும் இன்னும் நிறைய பார்க்கலாம். சைவத்தமிழ் இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரியப்படுத்தணும். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் எங்களுக்கு இதோட தொடர்ந்து ஆதரவுகளை அளிக்கணும்.